வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். ஸ்ரீ அன்னையின் தாயார் ஸ்ரீ அன்னைக்கு அறிவுறுத்தியது என்ன என்பதை இன்றைய பதிவில் பார்க்க போகின்றோம். இதோ பார் குழந்தாய், நீ எப்பொழுது பார்த்தாலும் உன்னை பற்றியே நினைத்து கொண்டிருக்கின்றாய். இது ரொம்ப துரதிருஷ்டமானது. உன் வயதில் நான் எதையும் நினைக்காமல் படிப்பிலேயே மூழ்கியிருந்தேன். தெரியாத தகவல் தகவல்களை தெரிந்து கொள்ளுதல், கற்றுக்கொள்ளுதல், நன்கு புரிந்து கொள்ளுதல் என்று அதிலேயே லயித்திருந்தேன். என்னுடைய ஈடுபாடெல்லாம், ஆசை எல்லாம் அதுவாகவே இருந்தது. என்னுடைய தாயார் என்னையும் என் சகோதரனையும் மிகவும் நேசித்தார். அவர் ஒருபோதும் நாங்கள் கோபமாகவோ அதிருப்தியாகவோ சோம்பலாகவோ இருக்க அனுமதிக்க மாட்டார். எதை பற்றியேனும் நாங்கள் முறையிட்டாலோ எங்களுக்கு பிடிக்கவில்லை என்று சொன்னாலோ அவர் எங்களை பார்த்து சிரிப்பார். எங்களை கடித்து கொண்டு, இது என்ன முட்டாள்தனம், கிழ கிறுக்கு மாதிரி பேசாதீர்கள், போய் உங்கள் வேலையை கவனியுங்கள், உங்களுக்கு பிடிக்கிறதா இல்லையா, உங்கள் மூடு சரியாக இருக்கிறதா இல்லையா என்பதையெல்லாம் பொருட்படுத்தாதீர்கள், அது ஒன்றும் முக்கியமில்லை என்பார். என் தாய் சொன்னது முற்றிலும் சரி. எனக்கு நல்லொழுக்கம் கற்றுக் கொடுத்ததற்காக தன்னுடைய வேலையில் முனைந்திருக்கும் போது தன்னை மறந்துவிட வேண்டும் என்பதை சொல்லி கொடுப்ப கொடுத்ததற்காக நான் அவருக்கு மிகவும் நன்றி செலுத்துகின்றேன் என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. இதை நான் ஏன் சொன்னேன் என்றால், உன்னுடைய கவலை இருக்கிறதே, அது நீ உன்னை பற்றியே ரொம்பவும் நினைத்து கொண்டிருப்பதால் வந்தது என்பதை சொல்ல வந்தேன். அதாவது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நமக்கு வந்து கஷ்டம்ன்ட்டு இருக்கும், அந்த கஷ்டத்தை பற்றியே நாம் முழுமையாக வந்து மூழ்கி இருப்போம், நினைத்து கொண்டிருப்போம். அப்படி இருக்கும்போது அந்த கஷ்டம் போகாது. அதற்காக இதை உதாரணமாக, அவங்க தாயை உதாரணமாக சொல்லி அவங்க இந்த பதிவை பதிவிட்டிருக்காங்க. நீ செய்து கொண்டிருப்பது எதுவாயினும், ஓவியமோ சங்கீதமோ எதுவாயினும் அதிலேயே கவனம் செலுத்துவது அது அதிலேயே கவனம் செலுத்துவது முக்கியம். உன்னுடைய பண்படாத மனதை செப்பனிடுவதில் அறிவின் கூறுகளை எல்லாம் தெரிந்து கொள்வதிலே கவனம் செலுத்துவது முக்கியம்.
தான் பண்படாத அறிவியை அறிவிலியாக இருக்கக்கூடாதென்று ஒருவன் நினைத்தால் அது இதுதான் வழி. ஒரு நாளைக்கு எட்டு அல்லது ஒன்பது மணி நேரம் நீ வேலை செய்தாயானால் உனக்கு நல்ல பசி எடுக்கும், நன்றாக சாப்பிடுவாய், நல்ல அயர்ந்து தூங்க தூக்கம் வரும். உன்னுடைய விருப்பு வெறுப்புகளை எல்லாம் கவனித்து கொண்டிருக்க உனக்கு நேரமே இருக்காது. உன்னிடம் அன்பு மிகுதியினால் தான் நான் இதையெல்லாம் சொல்கின்றேன். நீ சரியாக புரிந்து கொள்வாய் என்று நம்புகின்றேன். உன்னை நேசிக்கும் உன் உன் அம்மா. உன்னை நேசிக்கும் உன் அம்மா. நான் சிறுமியாக இருக்கும்போது உணவை பற்றியோ வேறு ஏதேனும் பற்றியோ என் தாயிடம் முறையிட்டால், இது போன்ற அரிய விஷயங்களை பற்றி எல்லாம் கவலைப்பட்டு கொண்டிருக்காதே, போ, போய் வேலையை பார் அல்லது படி என்று சொல்லி அனுப்பிவிடுவார்கள். சொகுசாக இருக்கத்தான் பிறந்திருக்கிறோம் என்ற எண்ணமா உனக்கு? வேறு பெரிய உயர்ந்த விஷயங்களுக்காகத்தான் நீ பிறந்திருக்கின்றாய் என்பார் என்னுடைய தாயார். அவர் சொன்னது சரிதானே? ஆனால் அவர் சொன்ன உயர்ந்த விஷயங்கள் நாம் நினைப்பது போன்றதல்ல என்பது வேறு விஷயம். மூன்றிலிருந்து ஏழு வயதில் நிகழ்ந்ததை இவை. அப்பொழுதெல்லாம் தீவிரமாக சிந்தனை வயப்பட்டிருந்தேன். எனக்கு நினைவிருக்கிறது, போட்டோ எடுப்பதற்காக எனக்கு உடை அணிவித்தார்கள். தலையில தொப்பியெல்லாம் வைத்து போட்டோவுக்கு எப்படி போஸ் கொடுக்க வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்தார்கள். அந்த வயதானவர்களை எல்லாம் நான் பார்த்தேன். அதெல்லாம் என்ன குழந்தைத்தனம் என்று தான் எனக்கு அப்பொழுது தோன்றியது. முதல் முதலாக என் தாய் ஒரு பொய் சொன்னதை கேட்டேன். ஓ, எப்பேற்பட்ட சரிவு அது! அவரையே பார்த்தேன். இது என்ன இது என்ன கூத்து என்று நினைத்தேன். அவர் வேலையாளிடம் நான் இல்லை என்று சொல்லிவிடு என்றார். எனக்கு புரியவில்லை. அவங்க அம்மா சொல்கிறாங்க, வேலையாள்கிட்ட நான் இல்லைன்னு சொல்லுன்ட்டு மதர்கிட்ட சொல்கிறாங்க. அம்மா இங்கே தானே இருக்கிறார், ஏன் இல்லைன்னு சொல்லி பொய் சொல்ல சொல்கிறாங்க என்றால் என்னவென்று யாரும் எனக்கு சொல்லி தந்திருக்கவில்லை. அந்தராத்மா இருக்கிறதே, அவற்றுக்கு தெரிந்து விட்டது. ஒரு நாள் சுவற்று அலமாரி ஒன்று இருந்தது. ரொம்ப சின்ன அலமாரி. அதில் மருந்துகள் எல்லாம் அதில் வைக்கப்பட்டிருந்தன. ஒரு நாள் என் சகோதரர் என்னை கூப்பிட்டு ஒரு ஸ்டூலை போட்டுக்கொண்டு, எது அலமாரியிலிருந்து அதுவும் அந்த பொட்டலத்தை எடு என்றான். அதற்கு வளைந்து கொடுக்கும் இயல்பு எனக்கு. என் சகோதரர் என்ன சொன்னாலும் அதை செய்து விடுவேன். அவன் சொன்ன சொன்னபடியே அந்த பொட்டலத்தை எடுத்து கொடுத்தேன். ஏதோ தின்பண்டம் அடங்கிய பொட்டலம் அது நான் கொடுத்தது.
அவன் இதை பற்றி யாரிடமும் எதுவும் சொல்லிவிடாதே, சொல்லக்கூடாது என்ன என்றான். நான் அவனையே பார்த்தேன். அங்கு ஸ்ரீ அன்னை தமது நெஞ்சை தொட்டு காண்பித்தார். ஒரு வேதனை உண்டாயிற்று. எதுவும் சொல்லவில்லை. நான் என் தாய் வந்து அந்த பொட்டலம் எங்கே என்று கேட்டபோது நான் எதுவும் பேசவில்லை. ஆனால் எனக்கு ஒரு வேதனையை அனுபவித்தேன். அந்த வேதனை என் நெஞ்சில் வெகு நாளாக இருந்தது. எனக்கு நானே சொல்லிக் கொள் கொள்வேன், ஆம், இது அதுவாகத்தான் இருக்கும், பொய்மை என்று. அதாவது மதர் எவ்வளோ அழகாக சொல்கிறாங்க பார்த்தீங்களா, பொய் சொன்னால் எவ்வளோ மனசு வேதனைப்படும் என்று. அவங்க அண்ணா வந்து ஒரு பொட்டலத்தை மருந்து ஒரு அலமாரி மருந்தெல்லாம் வைக்கிற அலமாரியில் ஒரு பொட்டலம் இருக்குது, அதை கொடுத்துட்டு எடுத்து கூட அதை அம்மா கிட்ட சொல்லாதன்னு சொல்கிறான். அவங்க அம்மா வந்து அந்த பொட்டலம் எங்கேயும் கேட்கும்போது இவங்க வந்து ஒன்றுமே சொல்லாமல் மதர் அமைதியாக இருந்துடுறாங்க. ஆனால் அவங்க மனசு வந்து வலிக்க ஆரம்பிச்சது. பல விதக்கிட்டையும் அவங்க வந்து உண்மையை சொல்லலை, அண்ணா வந்து சொல்லக்கூடாதுன்னு சொன்னதுனால ஒரு வேதனையை அவங்க வந்து அனுபவிச்சாங்க. அந்த வேதனை என் நெஞ்சில் வெகு நாளாக இருந்ததுன்னு சொல்லி ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. நானே சொல்லிக்கொள்வேன். இது ஏன் நமக்கு இந்த வேதனைன்னா, பொய்மைக்கு பொய்மை அப்படின்ட்டு ஒரு வரி. பொய்மைன்றது பொய் பேசுது, பொய் சொல்லிட்டாங்க, பொய்யான செயல்கள் வந்து அவங்க அண்ணா பண்ணிட்டாங்க, அதை மறைச்சிட்டாங்க. மதர் அந்த ஒரு சின்ன வயசுல ஒன்று செய்ததை தான் அவங்க மனசை வந்து ரொம்ப நாளாக உறுத்திட்டு இருந்தது என்று சொன்னார்கள். எனக்கு ஏற